நீ எழுந்து மறுபடியும் வரணும். யாரை கண்டு அஞ்சாத, யாரை கண்டு பயப்படாத, நீ எழுந்து வரணும், வா.
கண்ணீர் விட்டு தலைவர் விஜய்க்கு மீண்டு வர ஊக்கம் கொடுக்கும் தாய் வைரலாகும் காணொளி. தலைவர் vijay அவர்களின் அரசியல் வருகை தமிழ்நாட்டின் பலதரப்பட்ட மக்களையும் அரசியலை உற்று நோக்க வைத்தது. தமிழக வெற்றிக் கழக மாநில மாநாடு நாட்டையே திரும்பி பார்க்க வைத்தது. மாவட்டம் தோறும் தேர்தல் பரப்புரை என தமிழக வெற்றிக் கழகம் அடுத்த கட்டத்தை நோக்கி வேகமாக முன்னேறி கொண்டிருந்த நிலையில் கரூரில் ஏற்பட்ட துயரமான சம்பவம் தமிழக வெற்றிக் கழகத்தின் வேகத்தை தடை செய்தது. தற்போது தலைவர் vijay அவர்கள் தமிழக வெற்றிக் கழகத்தின் அடுத்த கட்ட செயல்பாடுகளாக எந்த ஒரு அறிவிப்பையும் வெளியிடவில்லை. கரூர் வழக்குகள் முடிவுக்கு வரும் வரை சற்று மௌனம் காத்து வருகிறார். இந்நிலையில் தலைவர் vijay அவர்களுக்கு ஆதரவாக தாய்மார்களும் பெண்களும் களமிறங்கியுள்ளனர். மக்களுக்காக, மக்களின் நலனுக்காக அரசியலில் காலடி எடுத்து வைத்த விஜய்க்கு இப்படி ஒரு துயரமான நிகழ்வு ஏற்பட்டு விட்டதே. இந்த இக்கட்டான சூழ்நிலையிலிருந்து தலைவர் vijay அவர்கள் புது வேகத்துடன் திரும்பி வர வேண்டும் என தாயார் ஒருவர் கண்ணீருடன் விஜய்க்கு தைரியம் சொல்லும் காட்சிகள் தற்போது பலரது கவனத்தையும் ஈர்த்து வருகிறது. அந்த தாயார் பேசுகையில், நீ எழுந்து மறுபடியும் வரணும், நீ யாரை கண்டும் பயப்படாத, நீ எழுந்து வா, அம்மா சொல்றேன், நீ வா, அது யாரோட சொத்துக்கும் ஆசைப்படல, மக்களுக்கு நல்லது செய்யணும்னு வெளியே வந்தது குத்தமா, நாடு இப்படியே போயிடவா, நீ கவலையெல்லாம் விட்டுட்டு திரும்பி வரணும் என்று அந்த தாய் கண்ணீர் வடித்தபடி தலைவர் விஜய்க்கு ஊக்கம் கொடுத்துள்ளார். தலைவர் vijay அவர்கள் புது எழுச்சியுடன் மீண்டு வர வேண்டும் என்பதுதான் தமிழ்நாட்டு மக்களின் வேண்டுதலும் கூட.